ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது மகர மாதம் ஆறாம் தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரம். பஞ்சமி திதி ஐந்து நாழிகை மாத்திரம் வியாபித்திருக்கிறது. அதாவது பகல் எட்டு மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. பிறகு ஷஷ்டியானது தினம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. ஷஷ்டி திதியே சிராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உத்தர நட்சத்திரமானது முப்பது நாழிகை ஆறு வினாடிகை வியாபித்திருப்பதால் மாலை ஆறு மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது என்பதாக அறிய வேண்டும். அதிகண்ட யோகம் ஐம்பத்தோரு நாழிகை பதினைந்து வினாடியும், தைத்துலகரணம் ஐந்து நாழிகை ஐம்பத்தி நாலு வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஐம்பத்தி மூணு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தின் சிறப்பு என்னவென்றால் திருவாய் மொழி திருநாள் என்பதாக வைஷ்ணவர்களால் மிகவும் விசேஷமாக கொண்டாடக்கூடியதான தினமாக அமைந்துள்ளது. திருவாய்மொழி என்பது சாமவேதத்தின் சாரமாக ஆழ்வாரால் அருளி செய்யப்பட்டது. ஆகையால் திருவாய்மொழி தமிழ் வேதமான நமது ஆழ்வார்களால் அருளி செய்யப்பட்டதான திருவாய்மொழியானது இன்றைய தினத்திலிருந்து அதை சாற்றுமுறையாக பகவானுக்கு அர்ப்பணமாக பாராயணம் செய்வர். ஆகையால் இன்றைய தினத்தில் சாமவேதத்தின் சாரமாக உள்ள திருவாய்மொழியை அறிந்து அதன் பலனை பகவானை ஆராதிக்கத்தக்கதான விசேஷங்களை தெரிந்து அறிவோமாக, பகவானை ஆராதிப்போமாக. நாளைய தினத்தின் விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.